வணக்கம், good morning, happy morning, wonderful morning. தத்துவ பேச்சில் the most important திங்கிற புஸ்தகத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த புஸ்தகத்தை திரும்பி கண்டினியூ பண்ணால் இன்னும் 2 நாள் போகும்னு நினைக்கிறேன். இது நான் படித்ததில் one of the most influential books இது படித்தது. இந்த புக்கை வந்து அவரோட பிரின்சிபல் என்னென்னா, எந்த அசட்டும் காஸ்ட்லி கிடையாது, எந்த அசட்டும் சீப்பு கிடையாது. Any asset is cheap if the price is correct and any asset is costly if the price is not correct. இது பல தரத்தில் நான் டாடா ஸ்டீலை வச்சு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த சீப்பாக இருக்கிற அசட்டில் கர்நாடகா பேங்க், ஐடிசி, டாடா மோட்டரை பற்றிலாம் பேசியிருக்கிறேன். ஸோ அசட்டு அசட்டு தான், நல்ல அசட்டு இப்போ கெட்ட அசட்டுன்னு ஒன்றும் கிடையாது. என்ன ப்ரைஸில் நீங்கள் அசட்டை வாங்குறீங்கன்னு பொறுத்து தான் அது கரெக்டாக தப்பான்னு தெரியும். மார்க்கெட்டுக்கு எல்லாமே தெரியும்னு நம்பாதீங்க. மார்க்கெட்டுக்கு எல்லாமே தெரியாது. அட் டைம்ஸ் மார்க்கெட்டுக்கு தெரியாத விஷயம் பலது இருக்கும். இதை வந்து பெஞ்சமின் கிரஹாமோட இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரில் அவர் மிஸ்டர் மார்க்கெட் அப்படிங்கிற டைட்டில் கொடுப்பார். அந்த மிஸ்டர் மார்க்கெட் நல்ல மூடில் இருந்தால் கண்ட குப்பையான ஸ்டாக்கை கூட பயங்கரமாக விலை கொடுத்து வாங்குவார். அதே சமயத்தில் மார்க்கெட்டில் அவருக்கு தப்பாக தோணிடுச்சுன்னா என்ன நல்ல ஸ்டாக்காக இருந்தாலும் சீப்பாக கொடுப்பார். அதனால் மிஸ்டர் மார்க்கெட்டோட மூடை பார்த்து தான் நம்ம ஸ்டாக் வாங்கணுங்கிறது தான் என் தாத்பரியம். இவர் மிஸ்டர் மார்க்கெட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாமல் எஃபிஷியன்சி இன் மார்க்கெட் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. மார்க்கெட்டில் சம்டைம்ஸ் ரொம்ப இன்எஃபிஷியன்சி வரும். 2008 கடைசியாக அது மாதிரி வந்தது, கோவிடில் வந்தது, அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் எலெக்ஷன் ஜெயிச்ச அன்னைக்கு வந்தது. மார்க்கெட் பொத்துன்னு விழும். ஆனால் இப்போல்லாம் என்னென்னா ரெண்டே நாளில் ரிக்கவர் ஆகிடுது. ரிக்கவரிக்கு டைம் எடுக்க எடுக்கிறது தான் நம்மளுக்கு பெட்டர். ஏன்னா ஒரே நாளில் நம்மளால் எல்லா ரிசோர்ஸஸையும் பார்த்து வாங்க முடியாது. பஃபெட்டோட பெரிய சக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டாக்கை ரொம்ப சீப்பாக வாங்கினது. 1973-74 ரிசெஷனில் அவர் சீப்பாக வாங்கின ஸ்டாக்லாம் பின்னாடி பல வருஷம் மல்டி பேக்கராக மாறிது. இன்வெஸ்ட்மெண்ட் சக்ஸஸ்ங்கிறது எப்போதும் வரும்னா மார்க்கெட்டில் இருக்கிற இன்எஃபிஷியன்சிஸை நம்ம கேபிட்டலைஸ் பண்ணுறது. நான் வந்து இதே சிஸ்டர் சேனல் மணி பேச்சில் உங்கள்கிட்ட பேசும்போது 35லேருந்து 70 ரூபா வரைக்கும் கர்நாடகா பேங்கை வாங்கு வாங்குன்னு தலையில் அடிச்சுக்கிட்டேன். வாங்கலை. ஆனால் வாங்கினவங்க நல்லா லாபம் சம்பாதிச்சிருப்பீங்க. அன்னைக்கு மிஸ்டர் மார்க்கெட் வந்து கர்நாடகா பேங்க்கை மிஸ்ப்ரைஸ் பண்ணிட்டு, அந்த மிஸ்ப்ரைஸிங் போது நம்ம வாங்கியிருந்தோன்னா இன்றைக்கி 240 ரூபா வரைக்கும், 250 ரூபா வரைக்கும் போச்சு. 35 ரூபாங்கிறது 250 ரூபா போச்சுன்னா ஆல்மோஸ்ட் 8 மடங்கு மார்க்கெட்டு ஏறி இருக்குது. அதே மாதிரி தான் 70 ரூபாய்க்கு இருந்த டாடா மோட்டார்ஸு 800 ரூபா வரைக்கும் போய் கொஞ்சம் கம்மியாக ட்ரேட் ஆகுது, 10 மடங்குக்கு மேலே ஏறி இருக்குது. இதை 8 பேக்கர் 10 பேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ மார்க்கெட் ஒரு நல்ல அசெட்டை மிஸ்ப்ரைஸ் பண்ணுறதுன்னு நம்ம காத்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி சான்ஸ் வந்தோடனே டபக்குன்னு உள்ளே பூந்து தைரியமாக வாங்கணும். அப்போ வந்து மார்க்கெட் ஏன் மிஸ்ப்ரைஸ் பண்ணியிருக்கு, இது ஒரு பெரிய ரிஸ்க்கு, அதனால் நம்ம ஏன் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அன்றைக்கி கோல் விட்டுருவீங்க. முன்னாடியே நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டு இது எந்த ரேட்டுக்கு வந்தால் நான் வாங்குவேன்னு நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த லிஸ்ட்டு வந்துடுச்சுன்னா டப்புன்னு குதித்து நீங்கள் மார்க்கெட்டில் அதை வாங்கணும். அதுதான் சாமர்த்தியம். அது மாதிரி சான்ஸு எப்போ வரும்னு நம்ம காத்துட்டு இருக்கணும். அப்போது இந்த மார்க்கெட் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குது இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் எப்படி கேபிட்டலைஸ் பண்ணணும்? முன்னாடியே உட்காந்து ஒழுங்காக பொறுமையாக கம்பெனியோட balance sheet, trial balance, profit and loss account இதெல்லாம் க்ளீனாக அனலைஸ் பண்ணி வச்சுருக்கணும். மார்க்கெட்டில் என்ன டைனமிக்ஸ் நடக்குதுங்கிறது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சால் ஒரு ஸ்டாக்கோட விலை கரெக்டாக தப்பாங்கிறது நம்மளுக்கு தெரியும். நீங்கள் தப்பான ஸ்டாக்கை கூட ரொம்ப சீப்பாக வாங்கினீங்கன்னா ப்ராஃபிட் பண்ணிடலாம். 5 ரூபாய்க்கு சவுத் இந்தியன் பேங்க்கும் 35 ரூபாய்க்கும் கர்நாடகா பேங்க்கும் நம்மளோட லக்கு அட்வான்டேஜ் ஃபேவரபிள் ப்ரைஸில் நம்மளா வாங்கிட்டோம். இதுதான் ஸ்கில்லு. இது மாதிரி இன்எஃபிஷியன்சியை தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். இது மாதிரி இன்எஃபிஷியன்சி வரைச்ச நம்ம உள்ளே புத்து வாங்கணுங்கிறது தான் அவர் சொல்கிறாரு the most important திங்கில். அடுத்தது, ரிஸ்கே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ரிஸ்க்கை நாங்கள் ரஸ்க்கு போல் சாப்பிடுவோம்னு சொல்லாதீங்க. ஏன்னா மார்க்கெட்டில் எல்லாரும் எக்ஸைட்டடாக இருக்கும்போது மார்க்கெட் ஒரேடியாக மேலே ஏறுற சமயம்தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். மார்க்கெட்டில் எல்லாரும் கொண்டாட்டம்ல இருக்கும்போது டெஃபினட்டாக அப்போ தான் மார்க்கெட் ரிஸ்கியஸ்ட் பொசிஷனில் இருக்குது. இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறது தான் சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டிங்கோட கோர். பல பேர் நீ என்கிட்ட கேட்குறது என்னென்னா, எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல்லான இன்வெஸ்டர் ஆகிறது அப்படிங்கிறத பல பேர் பல இடத்துல என்ன கேட்குறீங்க. அதுக்கு என்னோடய பதில் வந்து இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் என்ன ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு. இன்டெலிஜென்ட் ரிஸ்க்குங்கிறது ரெண்டு. ஒன்று, டிஃபன் காஃபிங்கிற கான்செப்டாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அப்படின்னா என்னென்னா, இந்த பணம் போயிடுச்சுன்னா எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, இந்த பணம் ஜீரோக்கு போனால் கூட எனக்கு கவலை கிடையாதுன்னு இருக்கிற பணத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக்கில் போடுங்கன்னு சொல்கிறேன் நான்.
அந்த பணம் நாளைக்கு ஸ்டாக்கு இறங்கினாலும் ஐயோ உடனே விற்கணுமேன்னு நீங்கள் விற்க மாட்டீங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது, ஒரு ஸ்டாக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணி ஹைலி அண்டர் வேல்யூடு இருக்குன்னு தெரிஞ்சு வாங்குறச்ச நம்ம என்ன நினைக்கிறோன்னா, போனால் 35 ரூபா, 35 ரூபாய்க்கு நீங்கள் டாடா மோட்டார் டிவிஆர் வாங்கியிருந்தீங்கன்னா போனால் 35 ரூபா. ஆனால் இன்றைக்கி அது 577 ரூபா வரைக்கும் போச்சு. அப்போனா நியர்லி 15 மடங்கு ஏறி இருக்கு அந்த ஸ்டாக்கு. ஸோ நீங்கள் லாபம்னா 577 ரூபாய்க்கு போச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக விலையில் விற்குமா இருக்கும். அப்போது போன அமௌண்ட்டு எவ்வளோ, உங்கள் கெயின் பண்ண அமௌண்ட்டு என்ன, ஒரு 35 ரூபா ரிஸ்க் எடுத்து இன்றைக்கி 550 570 ரூபா வரைக்கும் போயிருக்கு. இன்னும் ஜாஸ்தியாக போகும். இது மாதிரி நம்ம கேர்ஃபுல்லாக இன்டெலிஜென்ட்டாக ரிஸ்க் எடுக்கணும். எவ்வளோ பணம் போட போகிறோங்கிறது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும். நம்ம பேராசை கொண்டு வந்துடக்கூடாது. கடன் வாங்கி மார்க்கெட்டில் போடக்கூடாது. இருக்கிற பணத்தெல்லாம் மார்க்கெட்டில் போட்டு குத்துறதே குடையிறதேன்னு போடக்கூடாது. உங்கள்கிட்ட தேவையில்லாத பணத்தை, இந்த பணம் போயிடுச்சுனாலும் எனக்கு ஒன்றும் ஆகாதுங்கிறத தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ரிஸ்க் எடுக்கணும். அப்போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன ரிஸ்க் எடுக்கு அப்படிங்கிறத போடணும். பொட்டென்ஷியலாக என்ன கீழே வருங்கிறத பார்க்கணும். அண்ட் அதுக்கப்புறம் ரிஸ்க்கை அப்ராப்ரியேட்டாக மேனேஜ் பண்ணணும். டாடா மோட்டார்ஸில் கம்பெனி திவாலாகுமானா திவாலாகாது. ஏன்னா டாட்டா திவாலானா இந்தியாவே திவாலாகிற மாதிரி. அதனால் டெஃபினட்டாக அவங்க திரும்பி வந்துடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ரத்தன் டாட்டா எந்த பிஸ்னஸையும் அரைகுறையாக விட்டது கிடையாதுன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் கார்லேயும் பின்னாடி பேர் வாங்கிடுவாருங்கிறது நம்மளுக்கு தெரியும். 35 ரூபாவில் மார்க்கெட் அதை மிஸ்ப்ரைஸ் பண்ணுது அந்த டிபிஆர் டிஃப்ரென்ஷியல் ஓட்டிங் ரைட் share ஐ. நம்ம டவுன் சைடு போனால் 35 ரூபா, நம்மளுக்கு போனால் டாட்டாக்கும் பேர் போயிடுச்சு. ஆனால் 75 வருஷமாக நடத்துகிற ஒரு கம்பெனியை அவ்வளோ சீக்கிரமாக அவங்க கோல் விட்டுற மாட்டாங்க. பணத்தை தனியாக செலவழித்து அந்த கம்பெனியை காப்பாற்றிடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். மனசு நம்மளுக்கு தெரிஞ்சோன்னா நம்ம தொலைக்கக்கூடிய பணத்தை தான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். நம்மளுக்கு அதில் ரிஸ்க் என்னங்கிறது தெரியும். இது மாதிரி மார்க்கெட்டில் திரும்பி திரும்பி உங்களுக்கு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் எவ்வளோ போட முடியும்னு அசஸ் பண்ணி கரெக்டாக போட்டிங்கன்னா லாங் டேர்மில் உங்களுக்கு பெரிய பணம் வரும். இதை தான் அவர் திரும்பி திரும்பி சொல்கிறாரு. ஸோ that உங்களுக்கு வழி தெரியாது. ஏன்னா சைக்காலஜியில் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நம்மளுக்கு ஒரு லாஸுங்கிறது 10 ரூபா லாஸுங்கிறது is twice as painful as the joy of getting 10 rupees. அதனால் அதே அமௌண்ட் லாபமாக வந்தால் நஷ்டத்துக்கு தான் வலி ஜாஸ்தி. நஷ்டத்தை நம்ம மறக்க மாட்டோம். அதனால் எந்த பணம் வலிக்காதோ அதையே நீங்கள் மார்க்கெட்டில் போடணும்னு திரும்பி திரும்பி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. இதை மட்டும் கற்றுக்கிட்டு இதே மாதிரி பண்ணுங்கள், டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்க. ரிஸ்க் அனலைஸ் பண்ணுங்கள், ரிஸ்க் இல்லைன்னு நினைக்காதீங்க.
அதே மாதிரி மார்க்கெட்டில் இன்எஃபிஷியண்ட்டாக ப்ரைஸிங் ஆகும்போது மார்க்கெட்டில் உள்ளே புந்து வாங்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்க அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.